அதிமுகவில் இணையும் ஓபிஎஸ் அணியின் முக்கிய தலைவர்கள் அதிர்ச்சியில் ஓபிஎஸ் தரப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், தற்போது எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலே கண்டிப்பாக அதிமுக அனைத்து தொகுதிகளிலுமே வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு தற்போது அடுத்த கட்ட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தினம் தினம் அதிமுகவில் ஏதேனும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்த போதிலுமே அதிமுக தலைமையின் சார்பாக அதிகாரப்பூர்வமான தகவல் இதுவரைக்கும் எதுவும் வெளியாக. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு தொகுதி வாரியாக அதிமுகவிற்கு உறுப்பினர் அட்டைகள் கொடுக்கக்கூடிய அந்த வேலையுமே அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் புறம் இறங்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சொல்லில் நாளுக்கு நாள் தொண்டர்கள் பலம் என்பது அதிமுகவிற்கு அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எப்பொழுதுமே ஆளும் கட்சியை நோக்கித்தான் மற்ற நபர்கள் பூராமே அங்கே போய் அந்த கட்சியில் இணைவாங்க. ஆனால் இந்த முறை எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை தேடி வந்து இணைகிறாங்க. அதிமுக அப்படின்னா நிறைய தேர்தல்களிலே தோல்வியை சந்தித்தது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி வந்த பின்பு தோல்விகள் என்பதுதான் மிஞ்சி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நபர்கள் புறம் சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது அந்த யார் அதிமுக தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்களோ அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அதிமுக வந்து இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படித்தான் தற்போது இரண்டு நபர்கள் அதிமுகவில் இணைய உள்ளதாக தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதுவுமே ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமானவர்கள், அதுவும் மாவட்ட செயலாளர் அளவில் இருக்கக்கூடிய இரண்டு முக்கியமானவர்கள், அவர்கள் தென் மாவட்டங்களிலே ஓபிஎஸ்ஸின் மூலமாக நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஓபிஎஸ் அவர்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த ஒரு இரண்டு நபர்கள் தற்போது அண்ணன் எடப்பாடி பழனிசாமியில் இந்த வாரங்களிலே அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி தகவல் சமீப காலமாக வெளியாகி கொண்டிருக்கிறது. இது ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடியாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு புறத்திலே ஓபிஎஸ் பின்புலத்திலே இருந்த புகழேந்தியாகட்டும், வைத்தியலிங்கம், அதே போல ஜேசிடி பிரபாகரன், கூபா கிருஷ்ணன் இந்த மாதிரி நபர்கள் பூராமே தனியாக வந்து வெளிவந்து புதிய அணியை உருவாக்கியிருக்காங்க. அதுவும் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய பின்னடைவு. அது மட்டுமல்லாமல் அவரின் மூலமாக நியமிக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்களுமே தற்போது அவரை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பது ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.